வணக்கங்க. நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா முதலீடு பண்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடத்த தான் இன்னைக்கு நம்ம உங்களுக்கு பார்க்குறோம். ஒரு ஃபேமஸான ஒரு நிறுவனம், அந்த கம்பெனி போட்ட பிளாட்டு தாங்க இது. அதாவது தெற்கு பாயிண்ட் ஒன்று, டிடிசி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு நிறுவனம் போட்ட பிளாட்டு, அதுல ரீசேல் நம்ம கிட்ட வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஒரு ஃபேமஸான நிறுவனம் போட்ட பிளாட்டு ரீசேல் வந்திருக்கு. டிடிசி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு, ஓகேங்களா? எல்லா அப்ரூவ்டுமே இந்த பிளாட்ல இருக்கு. தெற்கு திசைங்க. விலை ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? என்ன என்ன அப்ரூவ்டு கேட்டாலும் சரி, அந்த அப்ரூவ்டு இந்த விலை உண்டுங்க. லோனுக்கு அப்படியே போய்க்கலாம். சரிங்களா? லோனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் உங்களுக்கு கம்பல்சரி உண்டுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி போட்ட பிளாட்டுன்னு மட்டும்தான் சொல்லலை, இருந்தாலும் நீ கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா நீங்க தேடிட்டே இருப்பீங்களே. பாருங்க, பரவச உலகம் இதுதான். பரவச உலகம், ஃபேமஸான ஒரு பரவச உலகம் இதுதாங்க. இந்த பிளாட்ல பாருங்க, வீடுலாம் ஆயிருக்கு. தேவையில்லாம என்கொயரி பண்ணாதீங்க, எங்கேயாவது மிஸ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம பரவச உலகத்துக்கு முன்னாடியே தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. முதலீடுக்கு நல்ல இடங்க. என்கொயரி பண்ணாதீங்க, டைரக்டா வாங்க. ஏன்னா பார்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் மட்டும் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காரு. இப்போ என்கொயரி பண்ணி வேற மீடியேட்டர் பார்த்து ஏமாந்து போக வேண்டாம். வாங்க, கரியத்தில் மீட் பண்ணலாம்.